<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவினவர் அப்படின்னு என்ன அர்த்தங்க? அப்போ பொதுநலத்தார் அப்படின்னு சொன்னால் இங்கே யாரை சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் பொது மகளிர், சரிங்களா? அதாவது பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய பெண்கள், அதாவது பாலியல் தொழில் செய்யக்கூடியவர்கள். பொதுநலத்தார் புன்னலம், அவர்கள் தருகின்ற புன்னலம் அப்படின்னு சொன்னால் ஒரு இழிவான இன்பத்தை தோயார் அப்படின்னு சொன்னால் விரும்ப மாட்டாங்களாம். யார் விரும்ப மாட்டாங்க? மதிநலத்தின் மாண்ட அறிவினவர் அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து நல்ல அறிவு இருக்குது அப்படின்னு சொன்னால், மாட்சிமை பொருந்திய அறிவு இருக்குது, நல்ல அறிவு இருக்கிறவங்க என்ன பண்ண மாட்டாங்க? இழிவான இன்பத்தை தேடி போக மாட்டாங்க. அதாவது விலை மகளிர் தருகின்ற சிறுமையான இன்பத்தை நோக்கி போக மாட்டாங்க. யாரு? நல்ல அறிவுடையவர்கள் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.